என்ன தைரியத்தில் இந்த படம் எடுத்தீங்க? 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 எல்லாம் தள்ளி போங்க. தள்ளி போங்க, தள்ளி போங்க, தள்ளி போங்க. என்னடா போட்டா போறா? திருமாணிக்கம், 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 திருமாணிக்கம். இன்னைக்கு திருப்பதி பிரதர்ஸ் திரு லிங்குசாமி அவர்கள் வெளியிட்டிருக்கிற இந்த திருமாணிக்கம் அந்த படத்தை தான் இப்ப நான் பார்த்துட்டு வரேன். மனசுக்கு வந்து அவ்வளவு ஒரு நெருடலா இருக்கு. அந்த படம் பார்க்கும்போது நம்முடைய வாழ்க்கையில் நடந்த சம்பவங்கள் அப்படியே நம்ம கண்ணு முன்னாடி தெரியுது, அப்படியே தெரியுது. என்னோட அப்பா இதுல பாரதி ராஜா சார் நடிச்சிருக்காரு. என்னோட அப்பா எப்படியோ அதே மாதிரி தான் இதுல பாரதி ராஜா சார் நடிச்சிருக்காரு. படத்துல கதாநாயகனாக நடிச்சிருக்கிறவரு அப்படியே என்னோட அண்ணனை பார்த்தா அப்படி இருக்கிறான், சமுத்திரக்கனி அண்ணனை பார்த்தா அப்படி இருக்கிறான். மிஸ்டர் சமுத்திரக்கனி, உங்களை பார்த்து நான் ஒண்ணு கேக்குறேன். மிஸ்டர் சமுத்திரக்கனி, உங்களை பார்த்து நான் ஒண்ணு கேக்குறேன். நீங்க நல்லவனா தான் நடிப்பீங்களா? திருமாணிக்கமா தான் நடிப்பீங்களா? திருட்டு மாணிக்கமா நடிக்க மாட்டீங்களா? அவ்வளவு அற்புதமாக நடிச்சிருக்கிறீங்க. உங்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். இப்ப நான் சாட்டையில அடிச்சது கூட எதனால தெரியுமா? ஏன் இப்போ அண்ணா யூனிவர்சிட்டியில ஒரு பிரச்சனை நடந்திருக்கு. அண்ணா யூனிவர்சிட்டியில ஒரு பிரச்சனை நடந்திருக்கு. ஒரு மாணவிக்கு ஒரு பிரச்சனை நடந்திருக்கு. எல்லா அரசியல்வாதிகளும் குரல் கொடுத்துட்டு வரீங்க. இத அரசியலாக்காம எப்படி திருமாணிக்கம் என்பவர் ஒரு நல்ல மனிதனா இருக்காரோ அந்த மாதிரி ஒரு நல்ல மனிதனாக இருந்து அந்த மாணவிக்கு ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை அமைப்பதற்கு நீங்க அதை ஏற்பாடு படுத்தி கொடுக்கணும். அதை விட்டுட்டு அந்த மாணவிக்கு நேர்ந்த அந்த கொடுமையை பல அரசியல்வாதிகள் எல்லாரும் சேர்ந்து அதை வந்து அரசியல் ஆக்கிட்டு வரீங்க. இதனால அந்த பெண்ணோட வாழ்க்கை என்ன ஆகுறது யோசிச்சு பாருங்க. தட்டு. ஒரு ஒரு மனிதனும் திருமாணிக்க மாதிரி வாழ்ந்துட்டு இருக்கணும். உண்மையிலே சொல்றேன், இனி வரும் காலங்களில் தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கு ஒரு வேண்டுகோளை விடுக்கிறேன். இனி வரும் காலங்களில் 2025 பாட புத்தகத்துல கண்டிப்பாக இந்த திருமாணிக்கத்தோட வாழ்க்கை வரலாறு வரணும்.
ஒரு ஒரு ஜெயிலையும் சிறையிலையும் கண்டிப்பாக இந்த திருமாணிக்கத்தோட வாழ்க்கை வரலாறை பத்தி சொன்னீங்கன்னாக்கா அவன் தானா திருந்திடுவான். சார், நீங்க தான் டைரக்டர், நீங்க தான் தட்டு.
ரொம்ப நன்றி.
உண்மையிலேயே இந்த சாட்டை அடி இந்த படம் பார்க்கிறவங்களுக்கு தெரியும் ஒரு மனிதன் எப்படி வாழ்ந்துட்டு இருக்கணும் அப்படின்ற விஷயத்த இந்த திருமாணிக்கத்தின் மூலமாக இந்த படத்தில் இயக்குனர் திரு நந்தா பெரியசாமி அவர்கள் நிரூபிச்சிருக்காரு. இவரு நந்தா பெரியசாமி இல்ல, நந்தா பெரிய பெரிய சாமி.
நன்றி நன்றி நன்றி.
உண்மையிலேயே இந்த படத்தை வெளியிட்டிருக்கிற திருப்பதி பிரதர்ஸ் அவர்களுக்கு என் மனமார்ந்த நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். சார், எப்பவுமே ஒரு மசாலா படங்கள் மட்டும் கொடுத்துட்டு இருந்தா பத்தாது, மனசுக்கு எதமான படங்களே கொடுத்துட்டு வரணும். இந்த நேரத்துல உங்களுக்கும் உங்களோட அந்த டீமுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். கேமராமேன் பேர் என்ன சார்?
சுகுமார், நம்ம குமிக்கேனர்
குமார். ஓ, அப்படியே கண்ணுல அப்படியே அப்படியே குளிர்ச்சியா இருக்கு. அவ்வளவு சூப்பரா பண்ணிருக்க music
Music Vishal Chandra sir, editing Guna.
Super super. அனைவருக்கும் என் மனமார்ந்த பாராட்டுகள். உண்மையிலே சொல்றேன் சார், நான் மைக்கு முன்னாடி சொல்லணுன்றக்காக சொல்ல, என்னுடைய தந்தை எப்படியோ அதே தான் பாரதி ராஜா சார் அவர்கள். அதே மாதிரி ஒரு லாட்டரி வாங்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்திலே உள்ளவர் தான். சூப்பர். நீங்க மனிதனோட வாழ்க்கைய அப்படியே யதார்த்தமா காமிச்சிருக்கீங்க. உங்களுக்கும் உங்க ஹோல் டீமுக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
நன்றி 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 நன்றி.
அதே மாதிரி கண்டிப்பாக நான் சேர்க்கல, மக்கள் தானா கொண்டு போய் சேர்ப்பாங்க.
மக்கள்கிட்ட போய் கொண்டு போய் சேர்த்துருங்க.
ஏன்னா நல்ல படங்களை கண்டிப்பாக எடுத்து போய் சேர்ப்பாங்க சார். இன்னைக்கு சொல்ற எழுதி வச்சுக்கோங்க. தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கு ஒரு தாழ்மையான வேண்டுகோள், இனி வரும் 2025ல இந்த திருமாணிக்கம் என்கின்ற இந்த கதையை கண்டிப்பாக புத்தகத்துல சேருங்க.